வணக்கம். கார் வச்சுருக்க நிறையா பேருக்கு இந்த கேள்வி இருக்குங்க, நம்ம வண்டி எவ்வளோ தான் மைலேஜ் தருது, அதை எப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு. ஏன்னா நம்மளாம் ஒரு கணக்கு போட்டுருவோம், வண்டி விற்றவங்க ஒரு மைலேஜ் சொல்லியிருப்பாங்க, கிடைக்கிறது ஒன்றா இருக்கும். என்னடா நம்ம பார்க்குறது சரிதானா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்போல்லாம் ஒரு சில வண்டிகளில் கார் டிஸ்பிளேலேயே வந்து ஆவரேஜ் மைலேஜ் எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரிகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் அதுவும் சரி வர்றதில்லை. அப்புறம் எப்படி தான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது போன்ற ஆட்டோமொபைல் சம்மந்தமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களாக எப்படி மைலேஜ் டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் காருக்கு டீசலோ பெட்ரோலோ டேங்க் ஃபில் பண்ணிடுங்க. அந்த டைமில் உங்கள் ட்ரிப் மீட்டரை ஜீரோ பண்ணிடுங்க. அப்புறம் குறைஞ்சது ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கிலோ கிலோமீட்டராவது ஓட்டி பார்த்துட்டு மறுபடியும் வந்து டேங்க் ஃபில் பண்ணுங்கள். இப்போது உங்கள் ட்ரிப் மீட்டரில் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பாருங்கள். வந்து மறுபடியும் போட்ட டீசல் எவ்வளோ அப்படின்னு கனெக்ட் பண்ணுங்கள். ரெண்டையும் வகுத்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது தாங்க உங்கள் வண்டியோட உண்மையான மைலேஜ். உதாரணமாக ஒன்று சொல்லணும்னா, நீங்கள் ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஓட்டியிருக்கீங்கன்னா மறுபடியும் வந்து ரெண்டு லிட்ரு போட்டு டேங்க் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வண்டி ஒரு லிட்டருக்கு இருபது கிலோமீட்டர் கிடைக்குதுன்னு அர்த்தம். இதை நீங்கள் எங்கேயாச்சும் லாங் ட்ராவல் போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ பண்ணி பார்க்கலாம். ஏன்னா சிட்டிக்குள்ளே டிராஃபிக்கில் ஓட்டி மைலேஜ் எடுத்தீங்கன்னா அது சரியான மைலேஜாக இருக்காது. அதே மாதிரி வண்டியை நூறு கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே ஓட்டி பார்த்தீங்கன்னா அப்போவும் சரியான மைலேஜ் கிடைக்காது. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் வண்டிக்கும் மைலேஜ் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்துட்டு மைலேஜ் கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எப்படி மைலேஜை அதிகப்படுத்துறது அப்படின்றத என்னோடய அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.